இலக்குகள் அத்தியாயம் 3 பகுதி 2. லட்சாதிபதியாகுங்கள். உதாரணமாக 20 வயதிலிருந்து 65 வயது வரை மாதம் 100 டாலர் நீங்கள் சேமித்தால் அதை வருடம் 10% வட்டி தரும் விதமாக பரஸ்பர நிதியில் சேமித்தால் நீங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெறும்போது 11,18,000 டாலருக்கு மேல் உங்கள் கணக்கில் சேர்ந்திருக்கும். நீண்டகால தொலைநோக்கு உள்ள எவராலுமே, சாதிக்க விரும்பும் எவராலுமே மாதம் 100 டாலர் சேமிக்க முடியும். ஆரம்பத்திலேயே துவக்கிவிட்டால், தொடர்ந்து சேமித்தால், பொருளாதார சுதந்திரம் அடைவதற்கான நீண்டகால தொலைநோக்கு உங்களிடம் இருந்தால் இன்றே வேலையை துவக்கும் எல்லோராலுமே லட்சாதிபதியாக முடியும் என்பதுதான் இதற்கு பொருள். 5 வருட கற்பனையை உருவாக்குங்கள். தனிப்பட்ட திட்டமிடலில் நீண்டகால தொலைநோக்குடனும் திட்டமிட தொடங்க வேண்டும். நீங்கள் செய்யும் எதிலுமே லட்சியத்தோடு செய்ய தொடங்க வேண்டும். லட்சியமயமாக்கும் முயற்சியில் ஒவ்வொரு வழியிலும் உன்னதமாக இருந்தால் 5 வருடங்களில் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று 5 வருட கற்பனையை உருவாக்குங்கள். தன்னைத்தானே கட்டுப்படுத்தும் நம்பிக்கைகள்தான் இலக்கை நிர்ணயிப்பதில் இருக்கும் மிகப்பெரிய ஒரே தடையாகும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கட்டுப்பட்டிருப்பதாக நினைக்கும் நம்பிக்கைதான் இது. புத்தியிலோ திறமையிலோ கற்பனையிலோ தோற்றத்திலோ வேறு எதிலோ நீங்கள் தாழ்வாக குறைவாக இருப்பதாக நீங்கள் கருதலாம். இதன் பயனாக உங்களால் உங்களை குறைத்தே மதிப்பிட முடிகிறது. உங்களை நீங்களே இப்படி குறைத்து மதிப்பிடுவதால் உண்மையிலேயே உங்களால் என்ன சாதிக்க முடியுமோ அதைவிட மிக குறைந்த இலக்கையே உங்களால் நிர்ணயிக்க முடிகிறது, அல்லது எந்த இலக்குமே இல்லை என்றாகிறது. தடையில்லை என நினையுங்கள். இப்படி தன்னைத்தானே குறைவாக மதிப்பிடுவதை எதிர்காலத்தை நோக்குவதாலும் கற்பனை செய்வதாலும் தவிர்க்கலாம் அல்லது குறைக்கலாம். எந்த எல்லையுமே இல்லாத கணத்தை கற்பனை செய்திடுங்கள். உங்களுக்கு நீங்களே நிர்ணயிக்கும் எந்த இலக்கையும் அடைந்திட தேவையான எல்லா நேரமும் திறமையும் தகுதியும் உங்களுக்கு இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். வாழ்வின் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானதை அடைய தேவையான எந்த கதவையும் திறக்க உதவும் எல்லா நண்பர்களும் தொடர்புகளும் உறவுகளும் உங்களுக்கு இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமான இலக்குகளை அடைவதற்கும் நீங்கள் பெறுவதற்கும் செய்வதற்கும் மாறுவதற்கும் எந்த தடையுமே இல்லை என்று கற்பனை செய்திடுங்கள். நன்றி, வணக்கம். This video sponsored by BuyMote Shopping app.